சட்டுன்னு ஒரு பருப்பு உருண்டை குழம்பு வச்சிடலாமா? அதுக்கு ஒரு வாணலில் ஆயில் விட்டு பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், சோம்பு சேர்த்து இதோட பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்கின தக்காளி, புதினா மல்லியை சேர்த்து நல்லா வதக்கி இது நல்லா வதங்கின உடனே இதில் இருக்கிற பாதியை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், நாலு முந்திரி பருப்பு, கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்து இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியும் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாணலில் இருக்கிற வெங்காயம் தக்காளியில் மஞ்சள் தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டு இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது, உப்பு, குழம்பு மிளகாய் தூள், தண்ணி சேர்த்து நல்லா கலந்து ஒரு மூடி போட்டு கொதிக்க விடலாம். இது கொதிச்சிக்கின்னு இருக்கிற நேரத்தில் ரெண்டு மணி நேரம் ஊற விட்ட கடலப்பருப்பை கொர கொரப்பாக அரைச்சி இது கூடவே பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை மல்லி, உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்த பிறகு நாம் உருட்டி வச்சுருக்கிற உருண்டைகளை ஒன்று ஒன்றா போட்டு மிதமான தீயில் கொதிக்க விட்டு இறக்குனா சுவையான உருண்டை குழம்பு.